உதயநிதி ஸ்டாலின் துணை முதலமைச்சர் ஆனால் தமிழ்நாடு இந்து தர்மத்திற்கு மிகப்பெரிய ஆபத்து வர காத்திருக்கிறது. சனாதனத்தில் கூறியுள்ள கட்டணமின்றி வழங்கக்கூடிய உணவு, கல்வி, மருத்துவம் போன்றவை தற்போது மிகப்பெரிய வியாபாரமாக மாறிவிட்டது. ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் ஏன் தமிழக காவல்துறை அவசர அவசரமாக திருவெங்கடத்தை கொலை செய்தது? இது 100% திட்டமிட்ட கொலை என பாஜக மாநில செயற்குழு உறுப்பினர் எச். ராஜா காஞ்சிபுரத்தில் பேட்டியளித்துள்ளார். காஞ்சிபுரம் அடுத்த மேல் சுருணை கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சக்கரதத்த ஸ்ரீ பாதஸ்ரீ சாய்பீடம் அமைந்துள்ளது. இங்கு இன்று ஸ்ரீ திருவிக்ரம மகாதேவ ஞான வல்லப தத்தாத்ரேயர் மகாயாகம் ஆலய நிறுவனர் ஸ்ரீ லலிதா வல்லபாந்தமை தலைமையில் நடைபெற்றது. இதில் பாஜக தேசிய செயற்குழு உறுப்பினர் எச். ராஜா கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அப்போது எச். ராஜா பேசுகையில், சனாதானம் என்பது என்னவென்று உச்சநீதிமன்றமே கூறிவிட்டது. இந்து வாழ்வியலை சனாதானம் என்று கூறியுள்ளது. சனாதனத்தில் கூறியுள்ள உணவு, கல்வி, மருத்துவம் போன்றவை தற்போது மிகப்பெரிய வியாபாரமாக மாறிவிட்டது. சனாதன எதிர்ப்பு தமிழகத்தில் 180 ஆண்டுகளுக்கு மேலாக காதில் விழுந்து கொண்டிருக்கிறது என்றார். பின் செய்தியாளர்களை சந்தித்த எச். ராஜா கூறுகையில், சனாதன தர்மத்தில் கூறியுள்ளது போல் கட்டணம் இல்லாமல் கல்வி இலவசமாக வழங்க வேண்டும் என கூறப்பட்டுள்ளது. ஆகையால் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வேளச்சேரியில் உள்ள தனியார் பள்ளி வைத்துள்ளதால் மாணவர்களிடம் பள்ளி கட்டணமாக வாங்க முடியாது என்பதால் சனாதனத்தை தொடர்ந்து எதிர்த்து பேசி வருகிறார். ஆகையால் தான் சனாதனத்தை கொசு, டெங்கு போன்றவை அழிப்பது போல் அழிக்க வேண்டும் என்று பேசி வருகிறார். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் ஏன் தமிழக காவல்துறை அவசர அவசரமாக திருவேங்கடத்தை கொலை செய்தது ஏன்? ஜெயிலில் இருந்து வெளியே வந்த நபரிடம் எப்படி ஆயுதம் வந்தது? ஜெயிலில் இருந்து எப்படி அதிகாலை 5 மணிக்கு குற்றவாளி கொண்டு வரப்பட்டது உள்ளிட்ட பல்வேறு பல சந்தேகம் எழுந்து வருவதால் இது திட்டமிட்டபடி 100% கொலைதான். இதில் ஆளும் கட்சியினர் தொடர்பு அதிகம் இருப்பதாக சந்தேகம் வருவதால் ஆரம்ப காலகட்டத்தில் இருந்து எதிர்க்கட்சிகள் அனைவரும் சிபிஐ விசாரணை கொண்டு வந்தால்தான் உண்மை நிலவரம் தெரிய வரும் என தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறோம். நிறைய விஷயங்களை மறைக்க பார்க்கிறார்கள். ஆளுகின்ற கூட்டத்தில் உள்ள அதிகாரம் படைத்தவர்கள் இதை செய்தார்கள் என கூறுகிறார்கள். முதல் நாளிலிருந்து பாஜக கேட்பது சிபிஐ விசாரணை வேண்டும், அதுதான் உண்மையை வெளிக்கொண்டு வரும். திருமாவளவன் பட்டியல் மக்களின் பாதுகாவலர் இல்லை என பேசினார்.